வானில் மறையும் சந்திரன். இந்த பிரபஞ்ச பேரழிவுக்கு யார் காரணம் தெரியுமா? வாருங்கள் பார்க்கலாம். சந்திர பகவானுக்கு தட்சனின் இருபத்தி ஏழு மகள்களும் மனைவிகள். அவர்களிடம் சமமாக பாசமாய் இருப்பேன் என்று சந்திரன் வாக்குறுதி கொடுத்தான். ஆனால் சந்திரன் ஒருவரிடம் மட்டுமே அதிக பாசம் காட்டினான். மற்ற மனைவிகள் புறக்கணிக்கப்பட்டனர். புறக்கணிப்பால் துயருற்ற மனைவிகள் தங்கள் தந்தையான பிரஜாதிபதி தட்சனிடம் நியாயம் கேட்டனர். உண்மை அறிந்த தட்சன் கோபத்தின் உச்சியில் சந்திரனுக்கு கொடிய சாபமிட்டார். உனது ஒளியும் அழகும் தேய்ந்து அழியட்டும். சாபம் பலித்தது. சந்திரன் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக தேய்ந்து தனது சக்தியை இழந்தார். உலகில் இருள் சூழ்ந்தது. சந்திரன் அழிந்தால் உயிர்களும் அழியும் என்ற அச்சத்தில் அனைத்து தேவர்களும் ஒன்று கூடினர். முடிவில் சந்திரன் தனது கஷ்டத்தை போக்க கருணையே வடிவான சிவபெருமானை சரணடைந்தார். சந்திரனின் நிலைக்கு இறங்கிய சிவபெருமான் தட்சனின் சாபத்தை நேரடியாக நீக்க விரும்பவில்லை. ஆனால் அவரை காப்பதற்காக சிவபெருமான் தனது சடைமுடியில் சந்திரனுக்கு ஒரு நிலையான இடத்தை கொடுத்தார். சாபத்தின் விளைவு குறைந்தது. சிவபெருமானின் அருளால் சந்திரன் முழுவதுமாக அழியாமல் காப்பாற்றப்பட்டார். இன்று நாம் காணும் வளர்பிறையும் தேய்பிறையும் சிவபெருமான் சந்திரனுக்கு கொடுத்த வரமே. அவர் சந்திரசேகரர் ஆனார். ஓம் நமச்சிவாய.